தையல் தொழில் பயின்ற பெண்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் ஆலங்குளத்தில் ரூ.1.15 கோடியில் பெண்களுக்கான ஆயத்த ஆடை தயாரிப்பு குழுமம் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் நடைபெற்ற விழாவில் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, தென்காசி மாவட்ட தொழில் மையம், தமிழ்நாடு அரசின் குறுங்குழும மேம்பாட்டு திட்ட நிதியின் மூலம் ரூ.1.15 கோடி மதிப்பில் தொடங்கப்பட்டுள்ள பெண்கள் ஆயத்த ஆடை குழுமத்தை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அரசு பள்ளியில் நடைபெற்ற விழாவில் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். ஆலங்குளத்தில் தையல் தொழில் பயின்ற பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் நவீன எம்ப்ராய்டரிங் பணி தொடங்கப்பட்டுள்ளது. பெண்கள் பீடி சுற்றும் தொழிலுக்கு மாற்றாக இந்த தொழில் அமையும். தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர், தென்காசி பாராளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், ஆலங்குளம் பெண்கள் கார்மெண்ட் உற்பத்தியாளர் சங்கம் தலைவர் வளர்மதி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். இதைத் தொடர்ந்து ஆயத்த ஆடை தயாரிப்பு பணியினை பார்வையிட்டனர். இந்த நிகழ்வில் மாவட்ட தொழில் மையம் மேலாளர் மாரியம்மாள், ஆலங்குளம் வட்டாட்சியர் ஓசன்னா பெர்னாண்டோ, ஆலங்குளம் பேரூர் திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், ஆலங்குளம் துணை காவல் கண்காணிப்பாளர் கிளாட்சன் சாமுவேல், ஆய்வாளர் காசிப்பாண்டி, ஆலங்குளம் பேரூராட்சி செயல் அலுவலர் சிவக்குமார், உதவி இயக்குநர் ராமச்சந்திரன், தொழிலதிபர் மில்டன் மணிகண்டன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.